ஸ்தோத்திரம். இங்க வசனம் என்ன சொல்லுது பாருங்க. யோவான் என்ன சொல்றாரு? நாங்கள் எங்க இருக்கிறோம்? ஐக்கியம் கொண்டிருக்கிறோம். உங்க ஐக்கியம் எங்க இருக்குது? உங்க ஐக்கியத்தை வச்சியே நீங்க எப்படிப்பட்டவங்களும் கண்டுபிடிச்சிடலாம். உங்க ஐக்கியம் தேவனோடு இருந்தால் உலகத்தோடு எந்த தொடர்பும் உங்களுக்கு இருக்காதுங்க. அதாவது உலகத்துல இருக்கிற இச்சைகளுக்கு நீங்க கீழ்ப்படியவே மாட்டீங்க, அதுக்கு இணங்கவே மாட்டீங்க. உங்களுக்கு அந்த எண்ணமே வராது. பிதாவோடு ஐக்கியம் கொள்ற ஒரு மனுஷனுக்கு உலக பிரகாரமான எந்த இச்சைகளும் எந்த விதமான பாவங்களும் ஞாபகம் வரவே வராது. அல்லே சொல்லுங்க அல்லேலூயா. அதனாலதான் பிதாவாண்ட ஐக்கியம் கொள்ள சொல்றோம். ஆமேன்னு சொல்லுங்க அல்லேலூயா. ஸ்தோத்திரம். புரிஞ்சுதா உங்களுக்கு இல்லையான்னு தெரியல. ஏன் நம்ம பரிசுத்தம் அடையணும்? பரிசுத்தம் அடைஞ்சாதான் பிதாவோடு என்ன பண்ண முடியும்? இப்ப யோவான் ஐக்கியம் கொள்றாருன்னா அவர் பரிசுத்தமா இருக்கிறாருன்னு அர்த்தம். ஆமேன்னு சொல்லுங்க அல்லேலூயா. இதை எழுதுகிற யோவான் என்னுடைய ஐக்கியம் பிதாவோடு இருக்கிறது என்று பகிரங்கமாய் சொல்றாரு. இங்க வந்திருக்கிற நம்ம அப்படி சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்ல முடியாது. ஏன்னா நாம் இன்னும் ஒளியினிடத்துக்கு வரல, இருளிலே தான் இருக்கிறோம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அந்த ஒளியின் இடத்துல வரணும். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில நடந்தால் ஒருவர் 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 ஐக்கியப்பட்டிருப்போம். ஸ்தோத்திரம். பாவ இருள், பாவத்துல தான் இருக்கிறோம், ஏதோ ஒரு வழியில இருக்கிறோம். ஸ்தோத்திரம். என்ன வழி நமக்கும் நம்ம மனசாட்சிக்கு தான் தெரியும். ஒருவேளை அந்த பாவ வழியில நம்ம இல்லைன்னா கண்டிப்பாக நம்முடைய ஐக்கியம் பிதாவோடு இருக்கும். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. அப்போ ஸ்தோத்திரம், அந்த எந்த காரியம் பிதாவோடு ஐக்கியம் கொள்ளாமல் உங்களை தடுக்குதோ அதை எடுத்தாதான் நீங்க பிதாவோடு என்ன பண்ண முடியும்? அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. அதுதான் இந்த பரிசுத்த வார கூட்டங்களை நாம் கேட்க போறோம். எப்படி பிதாவோடு ஐக்கியம் கொள்ளாமல் இருளாக பாவமாக நின்று பிதாவோடு ஐக்கியம் கொள்ளாமல் எது தடுக்குதோ அதை எப்படி நாம் நீக்குவது அப்படின்னு சொல்லி பைபிளை நீங்க ஆராய்ச்சி பண்ணும்போது மூன்று வழிகள் மட்டுமே பைபிள்ல போட்டுக்குது. ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. நம்மை சுத்திகரிக்க பரிசுத்தப்படுத்த வேதம் காட்டுகிற மூன்று வழிகள்ல ஒன்று அதே வசனத்தின் கீழ்ப்பகுதி சொல்லுது. 7வது அதிக வசனத்தின் கீழ்ப்பகுதி, ஸ்தோத்திரம், அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். நம்பர் 1, நம்மை சுத்திகரிப்பதற்கு நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்கு வேதம் சொல்லுகிற முதல் காரியம் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். பிதாவோடு நம்மை சேர்க்கிறது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ஆமீன் சொல்லுங்க அல்லேலூயா. நம்பர் 1. அடுத்த நாளைக்கு இன்னும் ரெண்டாவது காரியம் என்னன்றது சொல்றேன். மூணாவது நாள்ல மூணாவது காரியத்தை சொல்லி முடிப்பேன். அதனால தொடர்ந்து ஒழுங்கா நீங்க சபைக்கு வரணும். ஆமீன் சொல்லுங்க அல்லேலூயா. வர முடியாதவர்கள், ரொம்ப இதை விட தலை போற காரியத்துக்கு வெளியே போயிருக்கிறவர்கள் தயவு செய்து இந்த செய்தியை கேட்டு பலனடைந்து நாளைக்கு மீட்டிங் வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதி.